திமுக ஆட்சியில் அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்ந்துள்ளதாக அதிமுக வேட்பாளர் குமரகுரு விமர்சனம் செய்துள்ளார். வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி tamilnadu டில் ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. இதனையொட்டி அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் குமரகுரு கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ரிஷிவந்தயம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது வாக்கு சேகரிக்க வந்த மாவட்ட செயலாளரும் வேட்பாளருமான குமரகுருவிற்கு செண்டை மேளம் முழங்க அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் பின்பு அங்கிருந்த பெண்கள் ஆரத்தி எடுத்து மலர்களை தூவியும் வேட்பாளரை வரவேற்றனர். இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், முன்னாள் எம்எல்ஏ பிரபு, அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் அருணகிரி, கதிர் தண்டபாணி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய வேட்பாளர் குமரகுரு, திமுக ஆட்சியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை எனவும், பொதுமக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களின் விலைகள் 2 மடங்காக உயர்ந்துள்ளது எனவும் கடுமையாக சாடினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.